வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மாய் சார் வாங்கிறதியா? ஒரே நிமிஷம். அந்த கவர் மட்டுமா? ஓகே, கொஞ்சம் பாரிஸ் வரைக்கும் கொஞ்சம் போகிற வேலை. இந்த நூறு கிராம் கவரு, கால் கிலோ கவர்லாம் காலி ஆகிடுச்சு. அது போக வாங்கிட்டு வர சொன்னாங்க, இன்னைக்கு வாங்கிட்டு வரணும். இந்த இட்லி பொடி மிளகா பொடி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நேற்று தான் பண்ணாங்க, ஒரு ரெண்டு கிலோ பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதெல்லாம் கவர் இல்லை, எல்லாம் காலி ஆகிடுச்சு. ஒரு ஒரு வாட்டி போனால் ஒரு நூறு கவர் இரநூறு கவர் வாங்கிட்டு வருவேன், எல்லாமே காலி ஆகிடுச்சு. போன வாட்டி போனேன், ஏதோ ஞாபகத்தில் வந்துட்டேன், அவ்வளோ தூரம் போயிட்டு. இப்போ அங்கே தான் போகிறேன், பாரிஸ் போயிட்டு கவர்லாம் வாங்கிட்டு வரணும். அடுத்து காலைல எதுவும் சாப்பிடல, மணி கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆயிடுச்சு. தம்பி இப்போ தான் குளிப்பாட்டி டிஃபன் கொடுத்து முடித்தேன். அவன் லுங்கி கட்டி ஷர்ட் போட்டுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆகிடும். ஓகேவா? ஒரு நிமிஷம், அந்த கவர் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். இது வந்து நூறு கிராம் கவர். இது எத்தனை வேணும்?
நூறு வேணுங்க.
கால் கிலோ கவர், அரை கிலோ கவர்லாம் இருக்கா?
அது இருக்கு. நெக்ஸ்ட் மந்த் நான் வாங்கிக்கிறேன்.
இந்த கவர் என்ன ஒரு சூப்பர்னா, இப்படி இருக்குங்களா, ஓப்பன் பண்ணிவிட்டு போட்டுட்டு நீங்கள் பாட்டிலே தேவையில்லை, இல்லை ஜிப்லா கவர் தான்.
ஜிப்லாக் கவர் தான்.
ஜிப்லா கவர் டைட் பண்ணால் அவ்வளோதான், மூடி மூடி மட்டும் டப்புன்னு மூடிக்கும். நம்ம ஸ்ரீஹரி பிரதர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தார்ல, thank you thank you Srihari brother.
ஆமாம், ரொம்ப ரொம்ப நன்றி brother, thank you so much.
Okay, இப்போ நான் கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு உண்மையான ஒரு ஸ்டோரி ஒன்று பார்த்தேன் நான், அதை சொல்லிட்டு போகலான்ட்டு. அது கேட்டால் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும்.
என்ன ஸ்டோரிங்க?
அதாவது நம்ம நம்பர் நான் தெரிஞ்சவர், பேசி பழக்கம். அவர் ஒரு முதியோர், தாம்பரத்தில் இருக்க முதியோர் இல்லம் போயிருக்காரு. அங்கே ஒரு அம்மா இருந்திருக்காங்க, ரொம்ப சோகமாக இருந்திருக்காங்க. என்னம்மா ரொம்ப சோகமாக இருக்குங்கன்னா, இல்லை என் பையன் போன மாதம் வரேன்னு சொன்னான், வந்துட்டு போனான். வந்துட்டு போகிறப்ப எதுமா சோகம்? ஒன்றும் இல்லை, என் பையன் நல்லா படிக்க வச்சேன், எனக்கு கணவர் இல்லை, நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல லெவலில் எடுத்துன்னு வந்தேன். இப்போ அமெரிக்காவில் இருக்கான். என் பையன் வந்து அமெரிக்கா வேலை விஷயமா போகிறப்ப என்னை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான். கிட்டத்தட்ட மூணு வருஷம் முதியோர் இல்லத்தில் தான் நான் இருக்கேன். போன மாதம் வந்து வரதா சொல்லியிருந்தான், பேர குழந்தையோட வரேன்னு சொல்லியிருந்தான். பேரன் பிறந்திருக்கான், அங்கேருந்து வந்திருக்கான். வர்றவர் முப்பது நாள் முன்னாடி டிக்கெட் புக் பண்ணியிருக்காரு. எங்கே? இங்கே இந்தியாவில் சென்னை வந்துட்டுருக்காரு. முப்பது நாள் இருபத்தொம்போது நாள் சென்னையில் தான் சுற்றிருக்காரு. சென்னை, காசி, ராமேஸ்வரம், தமிழ்நாடு ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக டூர் அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு கரெக்டாக முப்பதாவது நாளில் ஈவினிங் நாலரை மணிக்கு ஃப்ளைட்டில் இருக்கிறப்போ மதியானம் ரெண்டு பன்னெண்டு மணிக்கு அவங்க அம்மா பார்க்க வந்திருக்காரு.
ம்
வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கேம்மா பேசிட்டு கீசிட்டு கையிலெல்லாம் காசெல்லாம் கொடுத்துட்டு நல்லா இருக்குமா சொல்லிட்டு பேரனை காமிச்சிட்டு, பேரனை பார்க்கறது கட்டுப்பிடிச்சி கொஞ்சம் கூட முடியல தூக்கி வந்திருக்கான் அவன்.
ம்.
அப்படியே தூங்கி தூங்குற குழந்தைய பார்த்துருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க. ஒரு பன்னெண்டு அங்கே நாலு மணிக்கு ஃப்ளைட்டு மீனம்பாக்கத்தில் தாம்பரத்துலேருந்து அது பேசி கீசி முடிச்சு ஒன் ஹவர் இருந்திருக்கான் அம்மா கூட இருந்துட்டு கிளம்பி போயிட்டுருக்கான். அந்த பேர குழந்தை கூட கண்ணு கூட முழிக்கலையாம், அது சொல்லியிருந்தார். பேரை கண்ணு கூட முழிக்கல, பார்த்தாங்க, பேனை கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த அவர் போயிட்டார். இதோட எப்போ வருவார் தெரியல. அவங்க அம்மா சொல்லிக்கிறாங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்காங்கன்னா அந்த அம்மா அழுகுறாங்க. பய இந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டு வளர்த்து என்ன படிச்சிருக்கான் உங்கள் பையன், என்னென்னமோ படிச்சிருக்கான், எப்படியெல்லாம் படிக்க வச்சேன், கடைசியில் இங்கே வேலை அங்கே வேலை சுற்றினா கடைசியில் அமெரிக்கா போயிட்டான், குழந்தைய பிறந்துச்சு, மனைவியோட சந்தோஷமாக இருக்கான். என்ன ஒரு நாள் முன்னாடி வந்து என்னை பார்த்தா சந்தோஷமாக இருக்கும். முப்பது நாள் வந்து இந்தியா வந்து காசி ராமேஸ்வரம் அந்த ஆன்மீக சுற்றுலா கோசரம் வந்திருக்காரு இந்தியாவுக்கு. எல்லா கோயிலும் போயிருக்காரு. கடைசியில் அம்மா பார்த்து போயிருக்காரு. நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க? எல்லா படிப்பும் நான் சொல்லி தந்தேன், ஒரே ஒரு படிப்பு மட்டும் என் பையன் நான் சொல்லி தரல. என்ன படிப்பா? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, அந்த ஒரு படிப்பு மட்டும் நான் சொல்லி தரல அவனுக்கு, மீதி எல்லாமே நான் கற்று தந்திருக்கேன், எல்லாம் படிச்சுட்டு கிடிச்சிட்டு போயிட்டான் சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க அந்த அம்மா. இப்போ ஒரு பேர குழந்தைய சந்தோஷமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறது ஒரு பா அந்த ஒரு தாத்தா பாட்டி எவ்வளோ ஆசை இருக்கும். அந்த ஆசை அந்த பாட்டிக்கு இருந்து இருக்காதா?
ஆமா. ம்.
அந்த குழந்தை தூங்கி இருந்துச்சா கடைசி வரைக்கும் கூட்டின்னு போயிட்டாங்க. இத்தனை மூணு வருஷம் கழிச்சு வராங்க, நாலு வருஷம் கழிச்சு. இந்த மாதிரி வயசான காலத்தில் பெற்றவங்களை முதியோர் இல்லத்துல சேர்க்காதீங்க. அப்படி சேர்த்தா கூட டெய்லி போய் பாருங்கள், முடியாத பட்சத்தில் பேர குழந்தைய நல்லா அவங்க கூட நல்லா என்ஜாய் பண்ண வைங்க, அதுதான் பெரிய சந்தோஷம். இப்போ நம்மளால் மேவரிக் இல்லாமல் இருக்க முடியுமா?
ம். ஆஹா. எங்க உலகமே எங்க பேர குழந்த தான்.
இப்போ ஏன்னா என்னுடைய என்னுடைய என் மனைவியோட உலகமே என்னுடைய பேரன் தான்.
ம்.
அவன் தான் எங்களுக்கு இப்போது என்னுடைய வாரிசு, எங்களுடைய வாரிசு. அவங்களுக்கு குழந்தை, எங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் அவன் குழந்தை. ஆனால் எங்களுடைய வாரிசு எங்கள் அப்பா, நான், என் பையன், என் பேரன் வாரிசு. ஸோ வாரிசு விட்டு தர முடியுமா? கண்ணு கண்ணு மேலேயே வச்சுருக்கோம், அவ்வளோ ஒரு பாசம். அந்த மாதிரி பாசத்தை வந்து தூங்குறப்போ கூட்டின்னு போகிறது, அந்த அம்மா எவ்வளோ ஃபீல் ஆகிருக்கும் அந்த அம்மாவுக்கு, பேரை கொஞ்சம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். அதை கொஞ்சம் சொல்ல நினச்சேன். இது இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இது பொதுவாக நான் என்ன சொல்கிறேன்னா, வயசான காலத்தில் முதியோரத்தில் சேர்க்கறது அவங்களுக்கு வளர்ந்த பையன் அவங்கள சேர்ப்பாங்க. கர்மா will be return இல்லையா? அது மாதிரி பண்ணாதீங்க. இந்த காலைல அது அந்த முதியோர் இடத்துல அந்த அம்மா அந்த ஒருத்தர் சொன்ன மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓகே, நான் கிளம்பிட்டேன் பாரிஸ்க்கு. இந்த கவர் மட்டும் கொடு, நான் வாங்கி வந்துடுறேன்.
ஆக்சுவலா வந்து எ ஒரு நீயா நானால ஒரு ப்ரோகிராம் கூட அது வச்சிருந்தாங்க.
இது
ஒரு பக்கம் வந்து பெற்றோர் அ பேரண்ட்ஸ வந்து முதியோர் இல்லத்துல சேர்க்கறது. ஆப்போசிட்ல வந்து வீட்ல வச்சு பார்த்துக்கிறது. அது ஒரு இது கூட இருந்தது.
டாபிக் இருக்கா பாத்தியா ஃபுல்லா?
ம்.
ஓ அழுது ஒரு வாட்டி உட்காந்து ஒரு வயசாம பார்க்குறது சூப்பராக இருக்காங்க, அப்படி அழுகுறாங்க.
பார்த்தேன். அந்த ப்ரோகிராம் ஒண்ணு. அது இது வந்து நெறைய பேர் இந்த பக்கமும் உட்கார்ந்தாங்க, இந்த பக்கம் உட்கார்ந்து பேசுறது அந்த இது ப்ரோகிராம்ல.
ம் கேட்கறதே கஷ்டமாக இருந்துச்சு.
ஐயோ! எனக்கு நீங்க இப்ப சொன்னீங்களே இந்த கதை, இதுக்கே வந்து கண்ணெல்லாம் கலங்குது.
அந்த அம்மா அந்த பேர குழந்தை மேலே எவ்வளோ ஆசையாக இருந்திருப்பாங்க.
ஆமா.
கடைசியில் அவர் முப்பது நாள் ஆன்மீக சுற்றுலா போனார் அந்த நண்பர். முப்பது நாள் இருபத்தொம்போது நாள் ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக காசி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் ஆன்மீக சுற்றுலா முப்பது நாள் சுற்றிருக்காரு. முப்பது நாள் ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு சாயங்காலம் நாலரை மணினா கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போய் அம்மா பார்த்துருக்காரு. ஃப்ளைட் ஏறுறதுக்கு ரெண்டு மணி நேரம் மீனம்பாக்கத்தில் இருக்கணும் இல்லையா? அப்புறம் அவர் எத்தனை மணிக்கு கிளம்பி போய் எவ்வளோ நேரம் அம்மா கூட இருந்திருப்பாங்க?
அவரு இவ்ளோ ஆன்மீக சுற்றுலா க க ப- கோயில் ஸ்தலங்களுக்கு போனது எல்லாமே வந்து எந்த ஒரு பலனும் கிடைக்காது அவருக்கு.
பெஸ்ட்டு தானே.
கண்டிப்பா இல்ல.
அதான் அந்த அம்மா சொன்னாங்க, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. இவ்வளோ கோயில் போய் என்ன புண்ணியம்பா என்ன சொல்கிறேன். அந்த பிரதர் கூட யாரும் தெரியாது எனக்கு. இந்த வீடியோ பார்த்தா அவருக்கு புரிஞ்சா சரி, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஓகேவா? ஏன்னா அந்த ஃபீலிங் அந்த கஷ்டம் உங்களுக்கு வந்தால் தெரியும், தலைவலியும் ஜுரம் தனக்கு வந்தால் தெரியும். அதே மாதிரி வயசான காலத்தில் அந்த பையன் வளர்ந்து உங்களை அனாதாசிரமத்தில் சேர்த்துட்டு அவன் அமெரிக்காவில் இருந்துட்டு லாஸ்ட் டைம் வந்து போனால் அந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அது யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
நான் கூட ஒரு இது வந்து ஸ்டோரி வந்து படிச்சேன். ஸ்டோரியா உண்மை க ஒரு ஸ்டோரி தான் அது ஆக்சுவலா. என்னன்னா ஒ- ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து இது ஒரு விவசாயம் பண்றவரு. இன்னொருத்தர் வந்து அ ரொம்ப நல்ல பணக்காரரு. அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, காலையில எழுந்த உடனே நல்லா சாமி கும்பிடுவாரு. பொழுதுக்குமே சாமியே நினைச்சிட்டே தான் இருப்பாரு எப்பவுமே. ஆ அதுக்கப்புறம் வந்து அந்த விவசாயி வந்து காலையில எழுந்துப்பாரு. சாமிய தொறந்து கும்பிட்டுட்டு அவர் வேலைய பார்த்துட்டே இருப்பாரு அவரு. கடைசியில வந்து என்னாச்சுன்னா, ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. ஆனா வந்து விவசாயி வந்து சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. இவர் வந்து சாமி நினைச்சிட்டு இருந்தவர் வந்து நரகத்துக்கு போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வ- வ- அவர் அவங்க அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, நான் வந்து பொழுதுக்குமே உன்னை தானே வந்து நினைச்சிட்டு இருந்தேன், எல்லாமே பண்ணேன். ஆனா எனக்கு வந்து ஏன் இந்த இது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவர் என்ன சொல்றாருன்னா, என் நான் வந்து என்னையே பொழுதுக்குமே கும்பிட சொல்லி நான் சொல்லலை, உங்களுடைய கடமையை செய்யுங்க, அதுதான் பெரிய வந்து ஒரு அஹ், இது. அதாவது வந்து அஹ், என்ன சொல்றது, உங்களுடைய கடமைகளை எல்லாமே செஞ்சீங்கன்னா அதுவே எனக்கு பண்ற ஒரு இதுதான். ஸோ அவர் வந்து காலையில எழுந்து நான் இருக்க என்னை கும்பிட்டுட்டு ஒரு நம்பிக்கையோட அவர் வந்து அவருடைய கடமையை செய்ய போயிட்டாரு. அதனால அவருக்கு தான் வந்து நான் வந்து சொர்க்கத்தோட இது கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அதுதான்.
செய்யும் தொழிலே தெய்வம். கடமையை கரெக்டாக செஞ்சால் எதுவும் கிடையாது.
ம் ம்
கடவுளுக்கு நாம போய் நிற்க தேவையில்லை, கடவுள் நம்மள வந்து பார்ப்பார். அதான் உண்மை இல்லையா?
இல்ல, அப்படி கிடையாது. எ- நம்மளுடைய கடமைகளை எல்லாமே செஞ்சாவே நம்மளுக்குடைய பலனை வந்து அவர் கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுப்பாருன்றது தான் ஒரு இது. ஆக்சுவலாக நம்ம வந்து கடவுள் பக்தி இருக்கணும். நம்ம பொழுதுக்குமே வந்து சில பேர் வந்து கடவுள் கும்பிடுறது வந்து நல்லது தான். பட்டு நம்மளுடைய கடமைகள் எல்லாம் செஞ்சுட்டு அதுவும் வந்து ஒரு பார்ட் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கதையில இருந்துச்சு. அதுதான்.
நேற்று நைட்டு ஒரு இதில் படித்தேன். அது என்னென்னா, நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கி கடவுளை பார்க்குறீங்க இல்லையா? அப்போ கடவுள் உங்களை பார்ப்பார் இல்லையா? நீங்கள் கடவுளை பார்க்குறீங்க, கடவுள் உங்களை பார்ப்பார். அதே ஆயிரம் ரூபாவை ஒரு பட்டம் முப்பது ரூபா, தொண்ணூறு பொட்டலம் வாங்குங்க சாப்பாடு, தொண்ணூறு பேருக்கு நீங்கள் சாப்பாடு கொடுங்க. ஸோ நீங்கள் கடவுளை போய் பார்ப்பீங்க, ஆனால் உங்ககிட்ட அந்த தக்காளி சாதம் பிரிஞ்சு வாங்க, உங்களை கடவுளை பார்ப்பாங்க. இதில் எது பெஸ்ட்டு? அவர் கேட்டிருந்தார் ஒருத்தர்.
நம்ம கடவுளுக்கு பண்றதுல நம்ம ஒண்ணும் குறை சொல்லக்கூடாது. எல்லாம் அதுவும் நல்லது தான். பட்டு ரெண்டுமே சொல்றாங்க அதுதான். அவ்வளோதான்.
ஆனால் கோயிலுக்கு போனால் குறைஞ்சது, நானாக எந்த கோயில் போனாலும் குறைஞ்சது நாலு இட்லி ஏதோ வடை கட்டிட்டு நாலு பேர் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ம்.
அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது, வயிறு வந்து எல்லாருக்கும் போகுது. அவங்க நம்மளை வாழ்த்தும், வயிறு நம்மளை வாழ்த்தும் இல்லையா?
ஆமா.
சரி ஓகே, நான் கிளம்புறப்போ ஏதோ ஒன்று பேச வந்து ஏதோ ஒன்று அந்த இது மட்டும் கொடு, ஸ்டிக்கர் மட்டும் வாங்கி வந்துடுறேன்.
ம். இது இது கவரு.
ஓகே கவர் இது வாங்கி வந்துடுறேன். நான் மதியானத்துக்குள்ளே வந்துடுவேன் நினைக்கிறேன்.
ஆமாங்க. ம்.
Okay thank you. நடுவில் கரண்ட் இல்லாமல் போகுது வெயில் காலத்தில் தான் வீடியோ என்னால் கரெக்டாக போஸ்ட் பண்ண முடியும்.
ஐயோ! நேத்து நைட்டு வேற கரண்ட் போயிடுச்சு.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. வீடு நைட்டு கரண்ட்டு போயிட்டு ஒம்பது பத்து மணிக்கு போயிட்டு ரெண்டரை மணிக்கு வந்தேன், நொந்துட்டோம் நாங்கள்லாம்.
ம்.
சரி ஓகே thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூட எப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க தெரில. இப்போ அப்லோட் பண்ணோம், பண்ணுறப்போ கண்டுபிடிச்சா பண்ண முடியாது. Thank you.
Thank you.